சிவபெருமானே ஒரு இல்லம் தேடி சென்று நின்ற அந்த இல்லம் இன்று ஆலயமாக இருக்குங்க. அதனுடைய கும்பாபிஷேக தேதி தான் சொல்ல போகிறேன், நோட் பண்ணிங்க. திருவாரூரில் சிவபெருமானுடைய நண்பராக இருந்த சுந்தரர் அவருடைய மனைவியோடு ஏற்பட்ட பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக அவரின் இல்லம் தேடி அந்த இல்லத்தின் முன்பு நின்றார் சிவபெருமான். அது இன்று பரவை நாச்சியார் உடனுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆலயமாக இருக்குங்க. வருகின்ற 7/7/2025 திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் அந்த கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. திருவாரூர் பெரிய கோவிலினுடைய தெற்கு கோபுரத்துக்கு வெளியே திருமஞ்சன வீதியில தான் அந்த ஆலயம் அமைந்திருக்கு. சைவத்தின் பூங்கோவில் என்று அழைக்கப்படுவது திருவாரூர். பெரிய புராணத்திற்கு அடிப்படையாக இருந்த திருத்தொண்ட தொகை உருவான இடமாகவும் இருப்பது திருவாரூர். சுந்தரருக்கு சிவபெருமான் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கு அடியேன் என்று அடியெடுத்து கொடுத்த ஊரும் திருவாரூர். பல்வேறு சிறப்புகளை உடைய அந்த திருவாரூரின் திருமஞ்சன வீதியில் இருக்கக்கூடிய இந்த ஆலய கும்பாபிஷேகத்துல நிச்சயமா கலந்துங்க. எந்த அடியாரெல்லாம் போவார்னு உங்களுக்கு தோணுதோ அந்த நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அற்புதமான சிவாடியார்களின் கூட்டத்திற்கு நடுவே இந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெறட்டும். நன்றி, வணக்கம்.